வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். ஏகப்பட்ட தடைகள் இருக்கிறது. என்னுடைய பிஸ்னஸ்ஸு, என்னுடைய ஜாப், என்னுடைய ஊழியத்தில், என் ஃபேமிலி பிரச்சனை, எல்லாவற்றிலையும் நிறைய காரியங்கள் தடை இருக்கிறது. நான் ஆஃபீஸ் செய்கிற வேலைகளில், ஒர்க் அவுட் பண்ணுற எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், கான்ட்ராக்டில் எல்லா ஊழியத்திலையும் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ஏகப்பட்ட தடைகள் இருக்குது. அதனாலே அநேக பேர்கள் என்ன பண்ணுது என்றால் சோர்ந்து போயிருக்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி ஏகப்பட்ட தடைகள், உங்களுக்கு ஆயிரம் தடைகள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாதபடி இருந்தாலும் ஒருபோதும் கவலைப்படாதீங்க. எகிப்தில் ஜனங்கள் நானூற்றி ஐம்பது வருஷங்கள் அவங்க முன்னேற முடியாதபடிக்கு தடையாக காணப்பட்டது. ஆனால் தடைகளை உடைத்து செங்கடல்கள் முன்பாக இருந்தது, அதையும் கர்த்தர் உடைத்து பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் நிற்க வச்சார். நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஆயிரம் தடைகள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற நல்ல அற்புதமான வாய்ப்புகளையும் அற்புதமான ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் வெற்றி பெறுவீங்க, நீங்கள் ஜெயம் பெறுவீங்க. எந்த தடைகளும் உடைக்கிற கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறார். எந்த முறையில் மனுஷங்க உங்களுக்கு முன்பாக தடையா இருக்கலாம், அப்படிப்பட்ட மனுஷங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்படியாக சேனைகள் கர்த்தர் தாமே மாற்றுவார், உயர்த்துவார். எல்லாம் தடை கற்களும் இன்றையோடு உடைக்கப்படுகிறது. உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை தேவன் முன்னே வைத்திருக்கிறார். நீங்க முன்னேறி செல்வீங்க, நீங்க கேட்ச் பண்ணுவீங்க, குறிப்பாக அதை நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்படி வெற்றி பெறும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த இந்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.